om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓம் முருகான்னு சொல்லி என்னுடைய வேலை தொட்டுவிட்ட என் செல்ல பிள்ளையான உனக்காகவே இனி எல்லா வேலைகளையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துட்றேன். அது மட்டுமல்ல, நீண்ட நாளாக நீ என்னிடம் கேட்டதையும் இப்போது உன் கைகளில் ஒப்படைச்சிடுறேன் என் செல்வமே. என் மீது நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னை எந்த சக்தியாலும் தோற்கடிக்க முடியாது. ஏன்னா நானல்லவா உனக்கு காவலனாக இருக்கிறேன். நானே உனக்கு துணையாக, உனக்கு ஆறுதலாக, உனக்கு பாதுகாவலாக, உனக்கு பக்கபலமாக இருக்கும்போது கண்டிப்பா நீ வாழ்க்கையில தோற்று போகவே மாட்டாய். என் அருளும் ஆசீர்வாதங்களும் உன்னை இன்னும் வலுப்படுத்தும். ஓம் சரவணபவன்ற இந்த நாமமே உன் பயத்தை அழித்து உனக்கான துன்பத்தை போக்கி இன்பத்தை வரவழைக்கும் என் செல்வமே. உன் குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சண்டை சச்சரவையும் சரி செஞ்சு எப்போதும் அமைதி நிலைக்கும்படி செய்ய போறேன். உன் வீட்டில் சிரிப்பு நிரம்பி இருக்கட்டும். உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளுக்குள் ஒற்றுமை இருக்கும்படியும் எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ செய்யும் முயற்சிகளில் தடைகள் வந்தால் அதை பார்த்து பயப்படாத. வரும் தடைகள் எதுவுமே உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. அதாவது நதிநீர் போகும்போது அதற்கு பாதையில் போகிற வழியில் ஒரு பெரிய பாறை குறுக்கிட்டுச்சுன்னா அது புது பாதையை தேடி வளைஞ்சு நெளிஞ்சு போகிறது போல தான். நீ முயற்சி செய்யும்போது அதில் ஏதாவது தடை வரும்போது நீ புதுசாக வேற விஷயத்தை யோசிச்சு வேற பாதையில் பயணம் செஞ்சினா அது உனக்கான நல்ல பாதையாக மாறி உனக்கான வெற்றியையே உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என் செல்வமே. இனி ஒவ்வொரு கல்லும், அதாவது தடைக்கல்லும் உனக்கு படிக்கட்டாக மாறும். ஒவ்வொரு தடையும் உனக்கு வாய்ப்பாக மாறும். என் வேல் உனக்கு வழிகாட்டியாக இருந்து வெற்றியை நோக்கி உன்னை இழுத்துட்டு போகும். நீ எப்போதும் உன் மனசுல கருணையோட இரு. எல்லாருக்கும் உதவி செய்ய பழகு. ஒரு மனிதனின் பசிக்கு நீ சாப்பாடு கொடுக்கும்போது அது நிச்சயமாக என் கரங்களுக்கு தான் வந்து சேருகிறது என்பதை புரிந்து கொண்டு எப்போதும் எல்லாருக்கும் உணவளிக்கக்கூடிய நல்ல மனசோட இரு. ஒரு மனிதனின் கண்ணீரை நீ துடைக்கும் போது அது என்னுடைய இதயத்துக்கு அமைதியையும் நிம்மதியையும் கொடுக்கும். ஏன்னா எல்லாருமே என்னுடைய பிள்ளைகள் தானே. என் பிள்ளை ஒருத்தர் கண்ணீர் வடிக்கும் போது இன்னொருத்தர் சந்தோஷப்பட்டாலும் என் மனசுக்கு எப்படி நிம்மதி உண்டாகும்? அதனால தான் நீ மற்றவங்களுக்கு செய்கிற உதவிகள் எல்லாம் என்னையே வந்து சேரும்னு சொல்கிறேன். நீ பிறருக்கு செய்யும் ஒவ்வொரு நன்மையும் உன் வாழ்க்கையில ஆசீர்வாதமாக மாறும் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில துணிவு வளரும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். பயம் என்பது ஒரு மாயைதான். அந்த பயத்தை போக்கி உனக்கான நல்லதை செஞ்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் கரங்களால் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் தெளிவான மனசையும் கொடுப்பேன். நீ செய்த உழைப்புக்கான பலன் கண்டிப்பா உன் வாழ்க்கையில வளத்தை சேர்க்கும். நான் எப்போதும் உன்னை நன்மையின் பாதையிலேயே நடத்துவேன். உன் வாழ்க்கையே ஒரு கோவிலாக மாறட்டும். அதில் அன்பு தெய்வமாக நீ இருந்துவிடு என் செல்வமே. கருணை கொண்ட பிள்ளையாக நீ இருக்கும்போது உன் வாழ்க்கை பளபளப்பான பிரகாசமான விளக்காக எரியும். உன் மனசுல நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இருக்கிறாயோ அந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிப்பேன். உன்னுடைய துணிவுதான் உனக்கான வேலா இருந்து உன்னை காப்பாற்றும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க போறேன். அன்பும் கருணையும் நம்பிக்கையும் துணிவும் உனக்குள்ள இருக்கும்போது வெற்றியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில இருந்துவிடும் என் செல்வமே. இன்னொன்னையும் நீ ஞாபகம் வச்சுக்கோ, நீ எப்போதும் தனியாக இல்லை. இந்த murugan நானும் உன் கூடவே உனக்கு துணையாகவே இருக்கேன். உன்னுடைய பின்புலத்தில் என்னுடைய சக்தி இருக்கிறது. உன் வாழ்க்கை முழுவதும் ஏன் ஆசீர்வாதம் நிறைஞ்சு இருக்குதுன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உன் வாழ்வில் இப்போது நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சாதகமாக நான் மாற்ற போறேன். உனக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு கதவை திறந்து திறந்து முன்னேறி இன்னும் இன்னும் வாழ்க்கையில முதலிடத்தை பிடிக்க தயாராகு. இப்போது உனக்கு நம்பிக்கை தேவை. எந்த அளவுக்கு நீ நம்பிக்கையோட இருக்கிறாயோ அந்த அளவுக்கு உன்னால உயர்ந்த இடத்தை பிடிக்க முடியும். அப்படி முதலிடத்தை பிடிப்பதற்கும் முன்னேறுவதற்கும் தேவையான நம்பிக்கையை நான் உனக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய முயற்சி ஒருபோதும் வீண் போகாது. கண்டிப்பா நீ விதைச்ச ஒவ்வொரு விதையும் கனியாக மாறும். நீ செஞ்ச ஒவ்வொரு முயற்சியும் உனக்கான வெற்றியை கொடுக்கும். எப்போதும் வெற்றியை பெறுவதற்கு முன்பாக நீ பொறுமையோட உழைத்தால் மட்டும்தான் அது பெரும் பலன்களை கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. பொறுமை என்பது உன் வாழ்க்கையின் காவலன். பொறுமை இருக்கிற இடத்துல அழகான வெற்றிகள் வந்து சேரும் என் செல்வமே. உன் உள்ளத்தில் கோபங்கிறது தீ போல எரியாம அன்புங்கிறது நதி போல பாயட்டும். நீ எதை கொடுக்கிறாயோ அது எல்லாமே உனக்கு திரும்ப கிடைக்கும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு அன்பையும் பாசத்தையும் சந்தோஷத்தையும் ஆறுதலையும் உதவிகளையும் மற்றவர்களுக்கு செஞ்சு பழகு. அன்பை விதைத்தவர்கள் அன்பை அடுத்தவர்களுக்கு கொடுத்தவங்க எப்போதும் மகிழ்ச்சியை மட்டுமே அறுவடை செய்வாங்க. உன் வாழ்க்கையில சில நேரங்கள்ல பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலும் இருள் இருக்கும் பொழுது எப்படி நட்சத்திரங்கள் வந்து பிரகாசமான ஒளியை தருதோ அதே போல பிரச்சனைகளாக இருக்கிற உன் வாழ்க்கையில பிரகாசமாக இந்த முருகனின் வேல் வந்து உன்னை காப்பாத்தும். உனக்கான நம்பிக்கை நட்சத்திரமாக நான் இருந்து நல்லது அனைத்தையும் என் வேலின் மூலமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே.
இப்போது கூட ஓ முருகான்னு என் பேரை சொல்லிவிட்டு என்னுடைய வேலை நம்பிக்கையோடு தொட்ட உனக்காகவே நீ கேட்பதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். இனி எப்போதும் உன் மனசுல மகிழ்ச்சி நிலைச்சு இருக்கும்படி செய்கிறேன். உன் வீட்டில் உள்ளவங்களுடைய சிரிப்பு சத்தம் உன் வீட்டை நிரப்பட்டும். குழந்தைகளின் குதூகலமும் முதுமையான மனிதர்களின் ஆசீர்வாதமும் உன் வாழ்க்கையை பாதுகாக்கட்டும். உன் வீட்டில் எப்போதும் செல்வ செழிப்பு நிலைச்சு இருக்கும்படி நான் செய்கிறேன். நீ எங்கே போனாலும் உன் இல்லத்தின் நறுமணம், அதாவது நேர்மறையான நல்ல ஆசீர்வாதம் உன்னை பின்தொடரட்டும். உன்னுடைய உழைப்பு நிச்சயம் உனக்கு வெற்றியை கொடுக்கும். உன்னுடைய வேலை நிச்சயமாக உனக்கு உயர்வை கொடுக்கும். உன்னுடைய வியாபாரம் நல்லபடியாக லாபகரமானதாக மாறும். உன்னுடைய புத்தி கூர்மையடையும். உன்னுடைய முயற்சி நிச்சயமாக வெற்றி அடையும். மொத்தத்தில் என் ஆசீர்வாதம் அனைத்தும் பரிபூரணமாக உனக்கு துணையாக இருக்க போகுது. இந்த வேலை தொட்டதின் காரணமாக உனக்கான எல்லா விஷயங்களையும் நீ வெற்றிகரமாக சந்தோஷமாக அனுபவிக்கும்படி இந்த வெற்றி வேல் எல்லா காரியங்களையும் முடிச்சு கொடுத்துருவேன் செல்வமே. உன் உள்ளத்தை எப்போதும் தாழ்மையானதாக, பணிவுள்ளதாக, பொறுமையானதாக வச்சுக்கோ. தாழ்மைதானே உண்மையான பெருமை. உன்னுடைய அழகும் உன்னுடைய தாழ்மையும் சேரும்போது அது ஒளியைப் போல அனைவரையும் கவர்ந்திழுக்கும். நீ எந்த அளவுக்கு தாழ்மையோட பணிவோட நடந்து கொள்கிறாயோ அந்த அளவுக்கு இந்த உலகமே உனக்கு மரியாதையை கொடுக்கும். உன் மனசுல பயம் வரும்போதெல்லாம் முருகா என்னை காப்பாத்துன்னு கூப்பிட்டினா போதும். என்னுடைய அழைப்பை, அதாவது என் பேரை சொல்லி யார் அழைத்தாலும் நான் ஒருபோதும் அதை புறக்கணிக்க மாட்டேன். கண்டிப்பா உன் கண்ணீரை தொடச்சி உன் துயரத்தை அகற்றி உன் இதயத்தில் அமைதி நிலவும்படி நான் செய்கிறேன் செல்வமே. உன் வாழ்க்கைங்கிறது அழகான மலர் போல மலரப்போகுது. அந்த மலரின் மணம் எல்லாருக்கும் மகிழ்ச்சியை தரப்போகுது. எப்போதும் இனிமையான வார்த்தைகளை பேசி பழகு. உன்னுடைய எல்லா செயல்களும் உனக்கு நன்மையாக இருக்கும்படியும் நல்ல விஷயங்கள் வெற்றிகரமாக உனக்கு நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய நினைவுகள் தூய்மையாக இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. உனக்கான ஆசீர்வாதத்தை நான் சிறப்பாக கொடுத்திருவேன் என் செல்வமே. உன்னுடைய பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் என் வேல் நிச்சயம் உன்னை தாங்கும். உன் மனசு எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் என் புன்னகை நிச்சயம் உன்னை எழுப்பும். உன் கனவுகள் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் என் ஆசீர்வாதம் மூலமாக அந்த கனவு நனவாகி உன் வாழ்க்கையில் வெற்றியை பெற்று நீ நிச்சயம் உச்சத்தை தொடுவாய் என் செல்வம்.